இன்னும் உங்க நம்பிக்கை என்ன அவ்வளோ அவர் மேல என்ன? அவர் உங்களை தப்புவிப்பாரா? அவரை உங்களை காப்பாற்றுவாரா? அவர் எங்களை கையிலிருந்து உங்களை மீட்டு முடியுமா என்று சொல்லி துணிகரமாக பயமில்லாமல் அவன் பேசுகிறத நம்ம கேட்கிறோம். இங்கே அந்த நாட்களிலே எசேக்கியா ராஜா அரசாங்க நாட்களிலே கூட அசீரியா ராஜா தன்னுடைய சேனையோடு என்ன செய்யறான் வந்து இப்ப வந்து அனுப்புறான் தலைவனை வந்து எதுக்காக? இஸ்ரவேல் தேசத்தை பிடிக்க வேண்டும் சொல்லி. இப்போ அவன் சொல்றான் வந்து, உங்க சுத்தி இருக்கிறதான எல்லா தேசங்களிலும் எந்த தேவனும் அவர்களை காப்பாற்றல. நீங்க சொல்றீங்க எங்கள் ஆண்டவர் எங்களை காப்பாற்றுவார், நாங்கள் நம்பி இருக்கிற எங்கள் தேவன் எங்களை காப்பாற்றுவார் என்று சொல்லி.